வாங்க, நம்ம இப்போ வந்து கிளி பரோட்டா செஞ்சுருக்கு. இதை வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து கோதுமை மாவில் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து சால்னா வந்து ரெசிபி வந்து நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம். அதனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இது வந்து வெஜ்ஜு நான்வெஜ் குருமாலையும் நம்ம செய்யலாம். இப்போ இது வந்து சூப்பராக நம்ம வந்து கடையில் நம்ம வாங்குற மாதிரி சூப்பராக நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து முதல்ல நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாம், நம்ம விருப்பம் இருந்தால் மைதா மாவும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறனால நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம சேனல்லே வந்து சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபீஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து மாவு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு நல்லா எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவி நம்ம ஊற வச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து சால்னா ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து அதை எப்படின்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அது வந்து ஃபுல் வீடியோவாக ரெண்டு இதுவும் போடுறப்போ வந்து நம்மளுக்கு டைம் அதிகமாக எடுக்குங்கிறனால நான் வந்து இப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு பரோட்டா போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி கிளி பரோட்டா செய்கிறதுங்கிறத மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. நல்லா திரும்ப ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து டைல்ஸ்லேயே நம்ம வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பிசைறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இதில் பிசைஞ்சு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்படி பரோட்டா செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அடித்து இது பண்ணி இது பண்ணணுங்கிறதில்ல. நம்ம வந்து இந்த மாதிரி பூரி கட்டிலே நம்ம வச்சு தேய்ச்சிட்டு நல்லா கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் தின்னாக தேய்ச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போட்ட சமையல் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஏற்கனவே வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ், non veg, veg எல்லா ரெசிபீஸும் நாங்கள் ஓரளவுக்கு போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் செய்கிறதே சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் மடித்து விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் செய்கிறப்ப வந்து ரொம்ப நம்ம ஈஸியாக இருக்கும். ரொம்ப நம்ம கை வலிக்காமல் ஈஸியாக கொஞ்சம் செஞ்சிடலாம். மாவு பிசைஞ்சிட்டா போதும். கொஞ்சமாக எண்ணெய் லேசாக மேலே விட்டு நம்ம வந்து அப்படியே தேய்ச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கையில் கூட நம்ம அப்படியே அமுத்தி விட்டுக்கலாம். தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம தேய்ச்ச மாவை இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தோசைக்கல் நல்லா நம்ம சூடு பண்ணி நம்ம இந்த பரோட்டாக்களை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சுட்டு எடுக்கலாம்.
நம்ம ரெண்டு சைடு நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் நிறையா போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். இதே நல்லா சாஃப்டாக நல்லா தான் இருக்குது. நம்ம அப்பப்போ அங்கே போட்டு எடுக்கிறப்ப நம்ம இங்கே வந்து அப்படியே மாவை ரெடி பண்ணி தேய்ச்சி நம்ம இந்த மாதிரி உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய கல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2-3 கூட ஒரே டைமில் போடலாம். நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து சால்னா வந்து வெஜ் சால்னா தான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 ஒன்றா எடுத்து நம்ம வந்து சூடாக இருக்கிறப்ப நம்ம அந்த மாதிரி தட்டுற பாருங்கள், லேயர் லேயராக நம்மளுக்கு வந்து கடையில் வாங்குற மாதிரி வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் கோதுமை மாவில் செய்ய விருப்பம்னாலும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா மைதா மாவுலேயும் செஞ்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி இலை வாழை இலை விட எடுத்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து நம்ம அந்த மடிக்கிறப்ப வந்து உடையாமல் நல்லா நம்மளுக்கு வரும். நீங்கள் நார்மலாக பரோட்டா குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்றத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா அது சாஃப்டாக ஊறி நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து இலையை சூடு பண்ணி இதில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பரோட்டா கொஞ்சம் ஒரு கரண்டி குழம்பு அப்படியே 2-3 லேயர் நம்ம வந்து நம்ம ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இதே நீங்கள் நான்வெஜ் குழம்பு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி அதில் நான்வெஜ் பீஸோடு நம்ம வந்து சிக்கன் பீஸ் மட்டன் பீஸோடு வச்சு நம்ம கொஞ்சம் குழம்போடு ஊற்றி செஞ்சால் அது நல்லாயிருக்கும். முட்டை இருந்தாலும் உள்ளே வச்சிங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நாங்கள் வந்து இதை வச்சு செய்யணுங்கிறதுக்காக நான் இப்படி செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம செய்கிற வேலையை ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நம்ம வீட்லேயே நம்ம இந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாழை இலையை வாட்டி நம்ம செய்கிறப்ப வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப இலை இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு நூல் வச்சு நம்ம அப்படியே ஒரு முடிச்சு மட்டும் சுருக்கு வச்ச மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு திரும்பவும் அடுத்த சைடு வந்து நம்ம வந்து திருப்பி விட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அடுத்த பேட்சுக்கு நான் அப்படியே இங்கே இது வேக வேக நான் அந்த பக்கம் தேய்ச்சி வச்சுட்டேன். அவ்வளோ ஈஸியாக இருக்குது செய்கிறதுக்கு இந்த மெத்தடில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை திருப்பி போடுறப்ப மட்டும் கொஞ்சம் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பார்த்து திருப்பி போட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இது எப்படி ரெடி, எப்படி நல்லா சூப்பராக வந்திருக்கான்ட்டு. நம்ம இந்த கட்டியிருக்கிற அந்த முடிச்சை எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு அப்படியே ஆவி பறக்க அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக உள்ளே ஊறி அந்த குழம்போடு நம்மளுக்கு நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா குழம்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தொட்டுக்கலாம், இல்லைன்னா இதை அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.